கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின் முதல் பகுதி. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் இதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. பிரியமானவர்களே, தாவீது கருத்தான இரத்தன சுருக்கமான ஒரு விண்ணப்பத்தை தேவனுடைய சமூகத்திலே வைக்கிறார். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. பிரியமானவர்களே, திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படித்து வந்தாங்க. ஒரு நாள் ஆசிரியர் ஒரு டெஸ்ட்டு வச்சார். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பெயருக்குண்டான அர்த்தத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்ன பொழுது நிறைய பேருக்கு தெரியல. டேவிட் நீ சொல்லு அப்படின்னு கேட்ட பொழுது அந்த சின்ன பையனாகிய டேவிடுக்கு தன்னுடைய பெயருடைய அர்த்தம் புரியலை. நமக்கும் தானே பல நேரங்களில் பெயர்களை பெயர் பெயர்களுடைய அர்த்தங்களை அனர்த்தமாக மாற்றிக்கொள்கிறோம் இல்லையா? பிரியமானவர்களே, தாவீது ஒரு அருமையான விண்ணப்பத்தை தேவனுடைய சமூகத்தில் வைக்கிறார். நீங்களும் நானும் இந்த விண்ணப்பத்தை தேவனுடைய சமூகத்திலே வைத்தே ஆகணும். ஐந்து காரியங்களை தாவீது விண்ணப்பமாக வைக்கிறார். தேவரீர் சொன்னபடியே செய்தருளும் என்று சொல்லி இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? அவர் சொல்ல ஆகும் தானே, அவர் கட்டளையிட நிற்கும் தானே. ஆம், ஒரு அருமையான விண்ணப்பம். தேவரீர் சொன்னபடியே செய்யும் என்று சொல்லிவிட்டு இருபத்தி ஆறாவது வசனத்திலே இரண்டாவது குறிப்பாக எப்படியாக சொல்லுகிறார்.
உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுத்தாருனாக்க கண்டிப்பாக அதிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் குடியிருக்கிற வீட்டின் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்தின் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்களுடைய வியாபாரங்கள் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்களுடைய தொழில் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்களுடைய ஊழியங்கள் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். எவ்வளவு நெருக்கடியில், எவ்வளவு நெருக்கமான இடத்துல நீங்கள் இருந்தாலும் ஒரு பெருமூச்சு விட்டு இயேசுவே என்று சொல்லி வானத்தை அண்ணாந்து பார்க்குறீங்க இல்லையா, அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் இந்த தேசத்தில் இருக்கிறேன்யா, இந்த தேசத்தில் ஆத்ம ஆதாயம் செய்வது ரொம்ப கடினம். ஆனாலும் ஒரு ஐந்து முகமதிய குடும்பங்களை நான் ஆதாயம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும் பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. இயேசுவை குறித்து சொல்லும் பொழுது, இயேசுடைய சிலுவையின் மேன்மையை சொல்லும் பொழுது கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுகிறது. தாவீது சொல்கிறார், இரண்டாவதாக உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக என்று சொல்கிறார். அதே வசனத்திலே பழையபடி மூன்றாவதாக, உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக என்று சொல்கிறார். ஆண்டவரே, இது என்னுடைய வீடு அல்ல, நான் உம்முடைய அடியான். நீர் எனக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறீர். நீர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வீடு உம்முடைய பார்வைக்கு முன்பாக, உம்முடைய மகிமைக்கு முன்பாக, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு முன்பாக, உம்முடைய பிரசன்னத்துக்கு முன்பாக என் வீடு நிலை நிற்கட்டும் என்று விண்ணப்பிக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை ஒரு சாதாரண வீட்டிலே இருக்கலாம், ஒரு வாடகை வீட்டிலே இருக்கலாம், அல்லது சொந்த கட்டடமாக இருக்கலாம், பங்களாவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்கள் ஸ்தலத்தை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஸ்தலத்துக்குள்ளே கர்த்தர் பிரவேசிக்கிறார். உங்களுடைய ஸ்தலத்திலே எல்லா இடங்களிலும் தேவ பிரசன்னம் இருக்கிறது. ஒரே ஒரு கட்டளை, அது உங்களுடைய வீடாக இல்லாதபடி அது தேவனுடைய வீடாக இருக்க வேண்டும்.
தேவன் வாசம் செய்யக்கூடிய இடமாக, தேவன் நீக்கமற நிறைந்திருக்கிற இடமாக, தேவன் உலாவுகிற இடமாக, தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடிய இடமாக உங்களுடைய வீடு இருக்க வேண்டும். அப்படி இருக்குமானால் உங்களுடைய வீடு கர்த்தருக்கு முன்பாக கண்டிப்பாக நிலை நிற்கும். நான்காவதாக இப்படியான ஒரு விண்ணப்பத்தை இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே தாவீது விண்ணப்பிக்கிறார். உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லுகிறார். உம்முடைய அடியானுடைய வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கணும். வீடு என்று சொன்னால் வீட்டிலே காணப்படக்கூடிய பொருள்கள் அல்ல. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கல் மண் அல்ல, உத்தரங்களோ இரும்புகளோ மரங்களோ அல்ல. உங்கள் வீட்டிலே இருக்கிறார்கள் அல்லவா உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவன்மார், மனைவிமார், பேரப்பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர், இவங்க எல்லாருமே கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக இருக்கணும். ஆண்டவருக்கு முன்பாக இருக்கணும். ஆண்டவரையே முன்வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு சகோதரன் ஒரு வீட்டை கட்டிட்டு, இந்து சகோதரன் அந்த வீட்டுக்கு எங்களை அழைத்தார். அந்த வீட்டிலே பார்க்கும் பொழுது மேலே பிரம்மாண்டமாக எழுதியிருந்தார், இது அன்னை இல்லம், என் தாயின் வீடு அப்படின்னு எழுதியிருந்தார். இன்றைக்கு பிறந்து நாளைக்கு மரிக்கக்கூடிய புல்லுக்கு ஒப்பான மனிதர்களுடைய பெயர்களை வீட்டுக்கு வைத்து எவ்வளவு அங்கலா அங்கலாய்க்கிறோம். பிரியமானவர்களே, என்றென்றைக்கும் ஜீவனோடு இருக்கிற கர்த்தரை உங்கள் வீட்டுக்கு முன்பாக வைத்திருக்கிறீங்களா? ஆண்டவரே, எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று கேட்குறீங்களா? உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று சொல்லி ஐந்தாவதான ஜபக்குறிப்பை வைக்கிறார். பிரியமானவர்களே, நீர் சொன்னபடியே எனக்கு செய்யும் ஆண்டவரே என்று கேட்கிறார். கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்வார். தைரியமாக இருங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு எதுவாகவே உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். உங்களுடைய வீட்டிலே, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே, வியாபாரங்களிலே, கல்வி சாலைகளிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்களுடைய குடும்பம் கர்த்தருக்கு முன்பாக நிலைத்திருக்கும்.
உங்களுடைய குடும்பத்தை உடைக்கும்படியாக, பிரிக்கும்படியாக பிரிவினையின் ஆவிகள் உங்களுடைய குடும்பத்திலே கிரியை செய்யாதபடி எல்லா ஆவிகளையும் கட்டி கர்த்தர் அப்புறப்படுத்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே உங்களுடைய வீடு நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். குறையில்லாதபடியாக நிறைவான ஆசீர்வாதம். கானாவூர் கல்யாண வீட்டிலே ஆண்டவராகிய கர்த்தர் இருந்த பொழுது குறைகளை எல்லாம் நிறைவாக்கப்பட்டு திராட்சரசம் நிரம்பி வழிந்ததல்லவா? அதே போல உங்களுடைய குடும்பத்திலே எதையெல்லாம் குறைவுகளாய் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றி நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். ஐயாயிரம் பேர் ஆண்கள், புருஷர்கள், ஸ்திரீகள், குழந்தைகள், எத்தனை பேருக்கும் ஆகாரம் வேண்டும். என்ன செய்ய? ஒரு சிறு பையன் நீட்டினான் தன் கையை, கொடுத்தான் ஐந்து அப்பத்தை. ஆண்டவர் வாங்கி அதை ஸ்தோத்திரம் பண்ணி அதை ஆசீர்வதித்தார். ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. ஐயாயிரம் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சாப்பிட்டது போக பன்னிரண்டு கூடை மிகுதியாய் எடுக்கப்படக்கூடிய அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது. உங்களுடைய வீட்டை கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்களுடைய பிரயாசங்களிலே மிகுதியாய் எடுக்க கர்த்தர் அனுகிரகம் செய்வார். அதை அநேக ஊழியங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய பாரி வள்ளல்களாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுடைய கைகளுடைய பிரயாசங்கள் ஒருபொழுதும் வீணாய் போகாது. உயர்வுகள் உங்களை தேடி வரும். ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். நன்மைகளும் ஈவுகளும் உங்களை தேடி வரும். மன வாழ்க்கை உங்களை தேடி வரும். மணமகன் மணமகள் உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார். காரணம், உங்களுடைய வீடு கர்த்தருக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஐந்து ஜெப விண்ணப்பங்களை தாவீது வைத்தார். தேவரீர் சொன்னபடியே செய்தருளும் என்று கேட்டார். நீங்களும் அப்படியே கேட்பீர்களா? உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக என்று சொன்னார். நீங்கள் எப்படி சொல்லுவீர்களா? ஆண்டவரே, என்னுடைய வீடு உங்களுக்கு முன்பாக நிலைநிற்கட்டும் என்று அவர் கேட்டார். நீங்கள் கேட்பீங்களா? நீங்கள் சொன்னபடியே உமக்கு முன்பாக எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டார். நீங்கள் கேட்பீங்களா? உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே என்னுடைய வீடு என்றைக்கும் நிலைத்திருப்பதாக என்று கேட்டாரே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்களா? பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய ஜீசஸ் பிளஸிங் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உற்சாகமான காணிக்கைகளால் நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. கிருபை நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.